ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம்னா K.V.மாகதேவன் இசையமைப்புல வெளிவந்த திரைப்படங்கள்ல சிறந்த பத்து திரைப்படங்கள் என்னென்ன அப்படின்றதான் இந்த வீடியோல பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். பத்தாவது இடத்துல என்ன படம் இருக்குன்னு பாத்தீங்கன்னா பா நீலகண்டன் இயக்கத்துல எம்ஜிஆர் ஜெயலலிதா நடிப்புல வெளிவந்த சலக்கு சலக்கு சிங்காரி, கடவுள் ஏன் கல்லானான், நெஞ்சமுண்டு நேர்மையுண்டு அப்படின்னு பல சூப்பர் ஹிட் பாடல்களை கொண்ட வெற்றி திரைப்படமான என் அண்ணன்.
நெஞ்சம் உண்டு நேர்மை உண்டு ஓடு ராஜா.
ஒன்பதாவது இடத்துல என்ன படம் இருக்குன்னு பாத்தீங்கன்னா கண்ணதாசனோட சொந்த தயாரிப்புல எஸ் எஸ் ஆர் தேவிகா நடிப்புல வெளிவந்த கடவுள் மனிதனாக பிறக்க வேண்டும், தூக்கண்ணா குருவிக்கூடு, கங்கைக்கரை தோட்டம் அப்படின்னு சொல்லி பல சூப்பர் ஹிட் பாடல்களை கொண்ட வானம்பாடி.
கடவுள் மனிதனாக பிறக்க வேண்டும்.
எட்டாவது இடத்துல என்ன படம் இருக்குன்னு பாத்தீங்கன்னா K.V.மாகதேவன் இசையில எம்ஜிஆர் சரோஜாதேவி நடிப்புல வெளிவந்த சிரித்து சிரித்து என்னை சிறையில இட்டாய், பட்டு சேலை காத்தாட, போயும் போயும் மனிதனுக்கிந்த அப்படின்னு பல சூப்பர் ஹிட் பாடல்களை கொண்ட வெற்றி திரைப்படமான தாய் சொல்லை தட்டாதே.
போயும் மனிதனுக்கு இந்த புத்தியை கொடுத்தானே.
ஏழாவது இடத்துல என்ன படம் இருக்குன்னு பாத்தீங்கன்னா ஏ பி நாகராஜன் இயக்கத்துல கே வி மகாதேவனோட பிரம்மாண்டமான இசையில பாட்டும் நானே பாவமும் நானே, பார்த்தா பசுமரம், இசைத்தமிழ் நீ செய்த அப்படின்னு பல சூப்பர் ஹிட் பாடல்களை கொண்ட சிவாஜியோட அற்புதமான நடிப்புல வெளிவந்த திருவிளையாடல்.
நானே பாவமும் நானே.
ஆறாவது இடத்துல என்ன படம் இருக்குன்னு பாத்தீங்கன்னா எம்ஜிஆர் லதா நடிப்புல ஒன்றே குலம் என்று பாடுவோம், போய் வா நதி அலையே, இது சொர்க்கத்தின் திறப்பு விழா போன்ற சூப்பர் ஹிட் பாடல்களை கொண்ட சூப்பர் ஹிட் திரைப்படமான பல்லாண்டு வாழ்க.
தேவன் என்று போற்றுவோம்.
அஞ்சாவது இடத்துல என்ன படம் இருக்குன்னு பாத்தீங்கன்னா தேவர் பிலிம்ஸ்ல எம்ஜிஆர் சாவித்ரி நடிப்புல உன்னை எறிந்தால் நீ உன்னை எறிந்தால், மஞ்சள் முகமே வருக, மெதுவா மெதுவா தொடலாமா அப்படின்னு பல சூப்பர் ஹிட் பாடல்களை கொண்ட வெற்றி திரைப்படமான வேட்டைக்காரன். நாலாவது இடத்துல என்ன படம் இருக்குன்னு பாத்தீங்கன்னா சிவாஜி பத்மினி நடிப்புல இசைக்கு முக்கியத்துவம் கொடுத்து நலந்தானா, மறைந்திருந்து பார்க்கும் போன்ற இனிமையான பாடல்களும் தனது இசை மூலமா K.V.மாகதேவன் தமிழ் சினிமால முத்திரை பதித்த தில்லானா மோகனாம்பாள்.
தர்மத்தாயே.
மூணாவது இடத்துல என்ன படம் இருக்குன்னு பாத்தீங்கன்னா எம்ஜிஆர் டபுள் ஆக்ஷன்ல கலக்கின சத்தியம் நீயே தர்மத்தாயே, ஒரு பக்கம் பாக்குறா, பட்டிக்காடா பட்டணமா போன்ற சூப்பர் ஹிட் பாடலை கொண்ட சூப்பர் ஹிட் திரைப்படமான மாட்டுக்கார வேலன். ரெண்டாவது இடத்துல என்ன படம் இருக்குன்னு பாத்தீங்கன்னா சிவாஜி வாணிஸ்ரீ நடிப்புல எல்லா பாடல்களுமே முக்கியமா சொல்லணும்னா யாருக்காக இது யாருக்காக, மயக்கம் என்ன, இரண்டு மனம் வேண்டும் போன்ற சூப்பர் ஹிட் பாடலை கொண்ட சிவாஜியோட சூப்பர் ஹிட் திரைப்படமான வசந்த மாளிகை.
என்ன இந்த மௌனம் என்ன?
முதல் இடத்துல என்ன படம் இருக்குன்னு பாத்தீங்கன்னா கே வி மகாதேவன் இசையில வெளிவந்த ஒரு முக்கியமான பிரம்மாண்டமான திரைப்படம்னா அடிமை பெண் திரைப்படத்தை சொல்லலாம். எம்ஜிஆர் ஜெயலலிதாவோட அசத்தலான நடிப்புல தாய் இல்லாமல் நான் இல்லை, உன்னை பார்த்து உலகம் சிரிக்கிறது, ஏமாற்றாதே ஏமாற்றாதே போன்ற சூப்பர் ஹிட் பாடல்களை கொண்ட மிக பிரம்மாண்டமான வெற்றியை பெற்ற அடிமை பெண்.
என்றால் அறிவு அதே உலகின்றி.
Okay friends, K V Mahadevan இசையமைத்த முக்கியமான பத்து திரைப்படங்களை தான் இந்த வீடியோல சொல்லியிருக்கோம். உங்களுக்கு கே வி மகாதேவன் இசையில பிடிச்ச திரைப்படம் எதுன்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷன்ல மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.